உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். அற்புதமானவர்களே, மறைந்தும் மறையாமல் இருக்கிற இந்த உலகம் அழிகிற வரைக்கும் வாழப்போகிற புரட்சித் தலைவருடைய அந்த அடி ஒற்றி இருக்கிற அந்த ஜீவன்களே, இன்று ஒரு நூற்றி எட்டாவது அவருடைய பிறந்த நாள். இந்த அற்புதமான அவர் ஜனித்த அந்த அந்த நாளில் ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு பதிவை நாம் இப்போ நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். பாருங்க, இந்த பாட்டு பூவை செங்குட்டுவன் ஐயா ஒரே பாட்டு தான் MGR எழுதினார். ஒரு ஒரு ஓராயிரம் பாட்டுக்கு சமமானது. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், உங்கள் நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய திராணியும் ஒரு பெரிய அன்பும் ஒரு பெரிய அந்த அந்த ஆற்றலும் திரு MGR அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எங்கள் வீட்டு பிள்ளையில் எங்கள் வீட்டு பிள்ளைன்னு படமே வந்துருச்சு. இது வந்து பாருங்கள் அறுபத்தெட்டில் தான் வருது புதிய பூமி. அங்கே எங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு குடும்பத்தை வச்சு பாட்டு எடுக்கும்போது அந்த அந்த பேர் வைக்கிற போது இங்கே பாருங்கள், ஒரு படத்தில் ஒரு நான் உங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்னு காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. அவர் மாறுதல் கொடுத்தார். ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. ஏழை எளியவர்களுக்காகவே வாழ்ந்தார். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும் அப்படின்னார். அந்த அன்பு தான் இன்னும் அவர் அவர் ஆண்டுகிட்டு இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னும் பேசிகிட்டு இருக்கிறோம். ஏன் சொல்கிறேன்னா, ஒருவன் பிறந்தான்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் என்னுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் ருத்ரா நாகராஜன் ஒருத்தர் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் வந்து அவர் இன்னொரு சங்கர் சார், அவர் டி டிஇஓவாக இருந்து ஓய்வு பெற்றவர். அவரும் ஒரு எம்ஜிஆருடைய பெரிய அனுதாபியாக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஒரு காணொலி அமைச்சார். சும்மா கொஞ்சம் டச் பண்ண அவ்வளோதான், ஏன்னா நான் நமக்கு எனக்கு நான் பின்னால் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். ஆனால் அதில் பாருங்கள், அவர் சொல்கிறார் மேடையில், ஒரு ஒன்பதாவது வகுப்பு போய் பையன் எழுதியிருக்கிறான் ஒரு கவிதை பாருங்கள். புத்தர் பிறந்தார், கருணை பிறந்தது. காந்தி பிறந்தார், அகிம்சை பிறந்தது. இயேசுநாதர் பிறந்தார், தியாகம் பிறந்தது. M G R பிறந்தார், இந்த மூன்றும் பிறந்தது அப்படின்னு ஒரு ஒன்பதாவது வகுப்பு படிக்கிற மாணவன் ஒரு நூற்றாண்டு பேசியிருக்கிறார் அவர். அந்த அந்த மாதிரி தான் பார்த்தேன். பாருங்க, அந்த ஒன்பதாவது வகுப்பு படிக்கிற ஒரு மாணவனுக்கு கூட அந்த எம்ஜிஆரை பற்றி இப்படி ஒரு கருணையும் தியாகமும் அகிம்சையும், ஏன் தாய்மையுடைய பண்பும், மற்றவங்களுக்கு வாழ வைக்கிற பண்பு, தொண்டு, தனி ஒழுக்கம், இந்த உலகத்துக்கெல்லாம் நல்லது செய்யணுங்கிற எண்ணம், இது எல்லா பண்பும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்தவர் திரு M G R அவர்கள். ஏன்னா நான் M G R நாம் வந்து வழக்கமாக ஏன் அந்த பண்பை சொல்லிக்கிட்டே நம்ம வரோம் அப்படின்னா, அந்த சான்றாண்மைக்குடைய சான்று திரு M G R அவர்கள். இந்த சான்றாண்மைன்னா என்ன? சான்றாண்மை என்பது என்ன அது சொல்கிறார் பாருங்க. மூன்றாவது குறளை விற்பார், தொண்ணூற்றி ஒன்பதாவது அதிகாரம். ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் அப்படிங்கிறார். இது சொன்ன பாருங்க, சான்றாண்மை அப்படின்னா ஆண்மைக்கே சான்று எதிரா அப்படின்னா அன்பு இருக்கணும், நான் நாணம் இருக்கணும், ஒப்புரவு பிறருக்கு உதவுகிற தன்மை இருக்கணும், கண்ணோட்டம் இரக்க உணர்ச்சி இருக்கணும், வாய்மை, வாய்மைன்னா உண்மை. பாருங்க, இந்த ஐந்தும் சால்பு ஊன்றிய அந்த சால்பு சான்றாண்மைக்கே ஐந்து தூண்கள் அப்படிங்கிறார் ஐயா. இந்த ஐந்தையும் வாழ்வியல் கடைப்பிடித்தவர் திரு M G R அவர்கள். இப்போ உதாரணத்துக்கு சின்ன சின்ன வரி சொல்கிறேன் பாருங்க. அன்பு பாருங்க, அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அப்படின்னார். எது? அன்புடைமை வைப்பார் எட்டாவது அதிகாரத்தில். அன்பு இருந்தால் தான் அதுக்கு பேர் உயிர், அது இல்லைன்னா அது வெறும் எலும்பும் தோலுன்னார். ஆனால் M G R பாருங்க, அன்பில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும், ஆசை இல்லா மனிதர் தம்மை துன்பம் எங்கே நெருங்கும், பொன்னில் இன்பம் புகழில் இன்பம் என்றே நெஞ்சம் மயங்கும், பூவை போல சிரிக்கும் உன்னை கண்டால் உண்மை விளங்கும். பாருங்க, புலவர் புலமைப்பித்தன் பாட்டை, அன்பில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும்ட்டார். அன்பில் வாழும் தெய்வம் பாருங்க, அன்பில் வாழும் இதயத்தை தெய்வம் வணங்கும். இந்த அன்புக்கு எவ்வளோ பெரிய உதாரணம் M G R அவர்கள் சொல்லுங்க பாருங்க. இது அன்பு. நான் பாருங்க, நான் நான்னா நானுடைமை, நாணம் இருக்கணும். நாணம் இருக்குதா இன்னைக்கு? அரசியல்வாதிகிட்ட இருக்குதா? ஆட்சியாளர்கிட்ட இருக்குதா? ஏன் அவருடைய நம்முடைய புரட்சித் தலைவருடைய கொள்கையை உயிராக மதிச்சு இருந்த தொண்டர்கள் மத்தியில் இருக்கிற அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு நான் இருக்கா பார்த்தீங்களா? நான் இருக்காது. ஏன்னா விட்டுட்டாங்க. எம்ஜிஆருடைய எம்ஜிஆரே விட்டுட்டாங்க இல்லையா அவங்கெல்லாம். பாருங்க, அதுக்கு அவர் சொல்றாரு, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன், பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். ஊன் உடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல, நானுடைமை மாந்தர் சிறப்புன்னுவார். நானுடைமையில வைப்பார். நூத்தி ரெண்டாவது அதிகாரம் என்ன சொல்றாரு? மனிதனுக்கு சாப்பிட்ற உணவு இருக்க, இந்த உடை இருக்க, இது இல்லாமல் மற்றதெல்லாம் ஒரே மாதிரி தான். ஆனால் நானுடைமை சான்றோருக்கு, ஊன் உடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல, நானுடைமை அதுதான் சிறப்பு. இங்க யாருக்கு மனி ஒரு மனிதனுக்கு சிறப்பாக இருக்க வேண்டியது எது? அது அது இருக்கா இங்க? அது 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 கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணார், கடைசி வரைக்கும் கடைப்பிடிச்சார் MGR. இது ரெண்டு. ஒப்புரவு, ஒப்புரவு அடுத்தவங்களுக்கு உதவுறது. நான் ஏற்கனவே அந்த ஒப்புரவை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ஊருணி நீ நிறைந்தற்றே, பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால், மருந்தாக்கி தப்பா மரத்தற்றால், அதாவது பொதுநலன் சார்ந்து ஊருக்காக உலகுக்காக, அதுதான் தெரியும் MGR. அது பாருங்க, அவரே அந்த ஒப்புரவு அறிதல் அதுக்காகவே பாருங்க, மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் தணிந்தது, கொடியில் பிறந்த மலரால் எங்கும் வாசம் கமழ்ந்தது, அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன பயன்தான் விளைந்தது. மூணாவது. நாலாவது கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னன்னா இரக்க உணர்ச்சி. அந்த இரக்க உணர்ச்சி எப்படி இருக்கணும் சொல்றாரு, கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தி உலகுன்றார் ஐயா. அதாவது கொடுக்கறதையே இரக்க உணர்ச்சியே தன்னுடைய கடமையை மறவாமல் கர்மம் சிதறாமல் இந்த உலகத்துக்காக வாழாங்க பாருங்க. கண்ணோட வல்லாருக்கு, அதானா அந்த இரக்க உணர்ச்சி உடையவருக்கு உரிமை உடைத்து உலகுன்றார். அப்படின்னா இந்த உலகமே அவங்களுக்கு தான் சேரும் அப்படின்றார். அப்ப என்ன அர்த்தம்? MGR அப்படி தான் இருந்தார். அதனால தான் இந்த உலகம் இன்ன வரைக்கும் அவர் பாடிட்டு இருக்குது. அவர் பாருங்க, இதில் சொல்லுவார், உன்னை அறிந்தால் அந்த பாட்டை சொல்லுவார்.
பூமியில் நேராக வாழ்ந்தவர் எல்லோரும் சாமிக்கு நிகர் இல்லையா, பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா. பாருங்க, அங்க பாருங்க, அவருக்கு வாரி வாரி கொடுத்தாரு பாருங்க. அதுதான், அது கண்ணோட்டம் இருந்தால் தான் அது வரும். இந்த உலகத்துக்கு ஏன் அவர் இன்னும் வந்து இன்னும் அவர் பேசிட்டு இருக்காங்கன்னா அந்த அந்த கொடுக்கிற குணம். இது நாலு. ஐந்தாவது வாய்மை. இந்த வாய்மை வந்து ரொம்ப முக்கியமானது. எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற இன்னைக்கு அரசியல் கட்சியிலிருந்து ஆட்சியிலிருந்து இல்லாத ஒன்றே ஒன்று எதுன்னா வாய்மை இல்லைங்க. உள்ளத்தில் உள்ளத்தார் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் அப்படின்னு ஐயா. வாய்மையில் வைப்பார் அதை. உள்ளத்தால் பொய்யாம ஒழுகணும், இதான்டா வாய்மைன்னுவார். அப்போ தான் நீ உலகத்துடைய இருக்கிறவங்க எல்லாம் நீ உன்னால் நீ உள்ளே இருக்க முடியும் அப்படின்னாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு திரு MGR அவர்கள். பார்த்தீங்கன்னா அவருடைய பாட்டில் வாய்மையை பற்றி பேசும்போது, அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும், ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. இந்த பொய் சொல்கிற விஷயம் இருக்கு பாருங்க. இந்த பொய்யாமல், பொய்ன்னா வெறும் பொய் சொல்கிறது மட்டும் இல்லைங்க, பொய்யாமல் இருக்கணும். உள்ளத்தில் பொய் இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் அந்த ஒளி வரும் உங்களுக்கு. இல்லைன்னா உங்களையே உங்களை எரிச்சிடும். இந்த ஐந்து குணங்களையும் ஒருங்கே கொண்டவர் திரு MGR. அதனால தான் நம்ம இன்ன வரைக்கும் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் ஏன் நான் சொன்னேன்னா, இப்போ சமீபத்தில் அவரை பற்றி பண்ணும்போது பேசும்போது சில விஷயங்கள் நான் வந்து பேசணும்னு தோணுச்சு. பாருங்கள், பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மும்பை வந்து சேர்றார் இரவு. திரு ராஜீவ்காந்தி அப்போ வந்து பிரதம மந்திரியாக இருக்கிறாரு. அப்போ அவர் சார்பாக மரகதம் சந்திரசேகர் அம்மாவும் அனுப்புகிறாரு. மும்பையிலிருந்து அதிகாலையில் பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி அதிகாலையில் இராணுவ மைதானம், பரங்கிமலை இராணுவ மைதானத்துக்கு MGR வந்து இறங்குறாரு. அதை குறித்து நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். இப்போ சமீபத்தில் பெரியசாமி ஐயா கூட வந்தார் பாருங்க. அவர் சொல்கிறார், அங்கேருந்து மும்பை இங்கேருந்து வரும்போது கூட நெர்வஸ் ஆகிறாரு, நடக்க முடியுமா இல்லை ஒரு மாதிரியாக ஒரு நெர்வஸ் ஆகிறாரு, ஒரு மாதிரி ஆகிறாரு, அவரால் வந்து வெளியே மக்களை சந்திக்க போகிறாரு, என்ன செய்ய போகிறாரோ, நடக்க முடியுமா இல்லைன்ற மாதிரி எண்ணம் எனக்கு தோணுச்சு. நான் சொல்லிக்கிட்டே வந்தேன், உங்களால் முடியும் முடியும்னு சொல்லிகிட்டே வந்தேன். எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் அந்த விமானத்தை விட்டு இறங்கி வந்து அந்த மக்களை பார்த்த உடனே அப்படியே குடு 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 குடுன்னு ஓடினாரு, குடுகுடுன்னு ஏறினாரு, ஏறி நாலா பக்கமும் கையெடுத்து கும்பிட்டாரு, கண்ணீர் ஊத்தாரு, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாருன்னு அதை பற்றி பெரிய பரவசப்பட்டோம். என்ன காரணம்னா, நான் சொன்ன பாருங்க, இந்த மக்கள் எல்லோருமே அவருக்காகவே வேண்டி வேண்டி பிரார்த்தனை வேண்டி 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 அவருக்கு அந்த அந்த பிரார்த்தனைகள்லாம் செலுத்தி செலுத்தி சக்தியாக மாறி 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 அவர் வேற மாதிரி கொண்டு வந்துருச்சு. இது விட்டுருங்க, மூணாம் தேதி வந்துட்டார். இப்போ நேராக வந்தார். அதுக்கப்புறம் சொ நேராக சொன்ன நான், அண்ணா சமாதிக்கு போய் அவர் பார்த்துட்டாரு. அப்புறமா அண்ணாவை போய் அவருடைய சொந்த அண்ணனை போய் பார்த்தாரு. இதெல்லாம் சொல்லிட்டேன் நான். ஆனால் பாருங்கள், அஞ்சாந்தேதி பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி ஒரு குறிப்பு. காலையில் பார்த்தீங்கன்னா ராமாவரம் தோட்டத்தில் மக்களெல்லாம் கூட்டிட்டாங்க. பெண்களை பெண் பெண் தாய்மார்களெல்லாம் கூட்டிட்டாங்க. எம்ஜிஆரை பார்க்கணும், மனு கொடுக்கணும். வெறும் பார்க்கறது மட்டும் இல்லை, மனு கொடுக்கணும்னு. எம்ஜிஆருக்கு மருத்துவர்கள் என்ன க கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மக்கள் அதிகமாக பா நீங்கள் கூடனீங்கன்னா, கூட்டத்தில் கூடினீங்கன்னா நோய் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அப்புறம் தடுக்க முடியாது, நீங்கள் தவிர்த்துடணும்னு சொல்கிறாங்க. MGR பாருங்கள், இவ்வளோ பேரை நம்ம வந்து ஏமாற்றக்கூடாதுன்னு நினச்சி, ஆனால் சொந்த ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. MGR வெளியே வராருங்க. காம்பவுண்டு, அதை அந்த படத்தை பாருங்கள், காம்பவுண்டை வாழை விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வராரு. அங்கே அந்த மூங்கில் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த தடுப்புலேருந்து இந்த பக்கத்துலேருந்து அந்த கோரிக்கையெல்லாம் பார்க்குறாரு, கண்ணார பார்க்குறாரு, எல்லோரையும் கும்பிடுறாரு, எல்லோரையும் கவனிக்கிறாரு, எல்லோரையும் தன்னை பார்க்க வந்திருக்கிறாங்களே, தன்னுக்கிட்ட பேச வந்திருக்கிறாங்களே, அவங்கள ஏமாற்றக்கூடாதுன்னு ஒரு வெயில் நேரம், அந்த நேரம் அப்படியே சோர்வா அப்படியே பா கண் பிடிச்சி நிற்கிறார். ஒரு கட்டத்தில் சோர்வாயிடுறாரு, விழுற மாதிரி வந்துடுறாரு. அப்புறமா அவங்களுடைய உதவியாளர்கள் வராங்க. வந்த உடனே ஒரு ஒரு பெரிய சேர் கொண்டாந்து சொல்கிறாரு. சேர் கொண்டாந்த உடனே உட்காந்துக்கிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அது போவும் போல அவர் உடனே பாருங்க, அதுக்கப்புறமும் உட்காந்தபடியே அவங்க எல்லாம் கேட்குற அந்த அந்த படத்தையும் பாருங்க. ஏன்னா ஏன் திருப்பி திருப்பி MGR சொல்றேன், அந்த ஒரு ஏழை எளியவர்கள் மேலே என்ன இரக்க உணர்ச்சி அவருக்கு, என்ன மாதிரி ஒரு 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 அவருக்கு அந்த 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 இந்த ஏழைகளுக்கு மேலேயும் அந்த அந்த எளியவர்கள் மேலேயும் கருணை அவருக்கு ஏன் அவருக்கு மட்டும் இருக்கணும்? ஏன்னா தன்னுடைய உள்ளத்தை ஏழ்மையாகவே வைத்துக் கொண்டார் அவர். அந்த உண்மையை அந்த ஏழ்மையாக வைக்க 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 என்னாகும், அந்த பிரகாசிக்கும் அந்த இதயம். அந்த ஏழை எளியவர்கள், ஏழை எளிய இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜி விஸ்வநாத ஐயா வந்து ஒரு புத்தக வெளியீட்டில் பேசியிருந்தார், ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தார். அவர் ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசியிருந்தார். எப்படி இந்த தமிழ்நாட்டில் வந்து சுயநிதி கல்லூரிகளெல்லாம் எப்படி வந்து இவ்வளோ அதிகம் பெருக்குச்சு, பல்கலைக்கழகங்கள் எத்தனை இருந்துச்சு, எவ்வளோ எவ்வளோ எத்தனை பல்கலைக்கழகம் ஆக்கினார், தமிழுக்கு எத்தனை பல் பல்கலைக்கழகமே இல்லாமல் இருந்தது, எப்பேற்பட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார், எப்பவும் ஏழை ஏழைன்னே பேசினார், எளியவர் எளியவர்களே பேசினார். இன்னைக்கு உலகமெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கிற மாணவர்கள் போய் போய் உயர்கல்வியில் போகிறாங்க, போய் வேலைக்கு போகிறாங்க, ஏற்கனவே திருப்பி திருப்பி இங்கே செலாவணி அனுப்புகிறாங்க. அதே அந்நியத்திலிருந்து இங்கே செலாவணி அனுப்புவதில் அதிகமாக தமிழ்நாடு தான் முதல்ல இருக்குது. அது மட்டும் இல்லை, உயர்கல்வியில் முதல்ல முதல்ல இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம், அடிப்படை காரணம் திரு MGR அவர்கள் அப்படின்னார். அவரை பற்றி பேசும்போது அப்படியே கண்களை கண்ணீர் வந்தது. ஒரு ரெண்டு ரெண்டு நிகழ்ச்சி சொன்னார் அவர். அந்த அந்த அற்புதமான நிகழ்ச்சி அது. அவர் பாருங்க, அதுதான் எம்ஜிஆருடைய உயர்ந்த குணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளியேற்றப்படுறாரு, எழுபத்தி ஏழில் சிஎம் ஆகிறாரு. இந்த இன்பிட்வீனில் அவர் உடனே வரல, ஜி விஸ்வநாதன் ஐயாவை உடனே வரல, கட்சிக்கு வரல, தாமதமாக தான் வராரு. தாமதமாக வந்த கையோட அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் எழுபத்தேழுக்கு முன்னால் இந்த பச்சை குத்துற விஷயத்துலேருந்து கொஞ்சம் மாறுபடுறாரு. அப்போ வந்து அவர் அவர் வந்து வெளியேற்றப்படுறாரு. வெளியேற்ற பிறகு MGR சிஎம் ஆயிடுறாரு. சிஎம் ஆகிட்ட பிறகு பாருங்கள், அதுக்கப்புறம் MGR அழைப்பு விடுக்கிறார். அதாவது நம்மெல்லாம் கஷ்டப்படும் போது நீங்கள் ஒன்றா இருந்தீங்க, இப்போ நாம் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது நீங்கள்லாம் வரணும் கூடன்னு சொல்லி மறுபடியும் அழைக்கிறாரு. அந்த பண்பு அவருக்கு மட்டுமே உரியதாக அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மறுபடியும் ரீ எலெக்ஷன் வருது. அப்போ தான் அவர் மறுபடியும் சீட் கொடுக்குறாரு. அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தொகுதி வேணும்னு கேட்டு அதை வந்து நீங்கள் அங்கே போகிறியா, பார்லிமெண்ட் போகிறீங்க, எங்கே போறியான்னு கேட்டுட்டு அதெல்லாம் அவங்க கேட்டிருப்பீங்க. ஆனால் அது முக்கியமான அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொல்லிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்த பிறகு என்னுடைய மாமனார் வந்து பஸ் ஓனரு, அவர் ராம ராமஜெயம் பஸ் ஓனரு, தெரியும், எங்கள் எங்கள் ஊர் பக்கம் தான் அவர். அவர் வந்து பாருங்கள், அவரால் முடிஞ்சது கொஞ்சம் பணம் சேர்த்துக்கிட்டு வந்து MGR ஐ பார்த்து தேர்தல் நிதியாக அதை வச்சுக்கங்கன்னு கொடுக்குறாரு. அதை MGR வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிட்டு எழுந்து போகும்போது நன்றி சொல்லிவிட்டு MGR சொன்னாராம், நீங்கள் அப்படியே கொஞ்சம் கோபாலபுரம் போய் பார்த்துக்குங்க, அவரையும் பார்த்துட்டு போங்கன்னாராம். பாருங்கள், அது சொல்கிறார். எவ்வளோ பெரிய பகைமையெல்லாம் இருந்தது, அவரை எவ்வளோ விமர்சிச்சிருப்பா பண்ணியிருக்காங்க இவங்க, யார் MGR எவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த பகை நட்பாக கொண்டொழுகும் பண்புடையாளனா திரு MGR இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த பண்பு தான் காரணம். அதை சொல்கிற வியக்கிறார், யாராவது இருப்பாங்களா இந்த காலத்தில் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, MGR அவர் மேடையில் மற்றவங்க பேசும்போது, அவர் முன்னால் வந்து யாராவது பேசும்போது கருணாநிதினு சொன்னால் அப்படி பின்னால் பிடிச்சி பிடிச்சி இழுப்பாராம், சட்டை பிடிச்சி இழுப்பாராம். பாருங்க, அந்த அப்படி அவர் இழுத்து சொல்லுவாராம், நீ ஏன் பேர் வச்ச அவருக்கு கருணாநிதினு சொன்னால் நீ ஏன் பேர் வச்ச கருணாநிதி சொல்லக்கூடாது அப்படின்னு வரான். கலைஞர் தான் சொல்லுவாராம். அந்த பண்பு தான். அதை தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாமெல்லாம் அவற்றிருந்து நம்ம எங்கே விலகிட்டோம் அப்படின்னா அவருடைய பண்புகளை நம்ம மொத்தமாகவே மறந்துட்டோம். அது மட்டும் இல்லை, அவர் சொன்னார், அதாவது உலகத்திலேயே ஒரு தலைவனுக்கு கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஐயாயிரம் புத்தகத்துக்கு மேலே வந்துருச்சு. அவரை பற்றி ஐயாயிரம் புத்தகங்கள் வந்திருக்குதான். இது வந்து ஒரு பின் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு அப்படின்றார். எப்படி வந்து ஒரு பேரறிஞர் அண்ணாவுக்கு இறுதி ஊர்வலத்தில் வந்து ஒன்றரை கோடி பேர் வந்து கூடினாங்கன்னு ஒரு கின்னஸாக இருந்ததோ, அது மாதிரி இது ஒரு பெரிய கின்னஸாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உடனே கின்னஸில் வந்து இது வந்து ட்ரை பண்ணணும்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஏன்னா மனிதர்கள் மான் வாழ கொஞ்ச காலமாக தான் இருக்கலாம், ஆனால் அந்த வாழ்ந்து போன நறுமணம், ஒரு பூ கீழே விழுந்துடும், சருகா உதிர்ந்துடும். ஆனால் அந்த சருகு உதிர்ந்தா கூட அந்த நறுமணம் இருக்கு பாருங்க, அந்த நறுமணம் வந்து வானலாக இருக்கும், அது எல்லாம் பரவி இருக்கும். ஆனால் MGRங்கிற அந்த அந்த நறுமணம் இருக்கு பாருங்க, உலகமெல்லாம் வியாபித்திருக்கு. எங்கே போ எங்கே கையை வச்சாலும் எங்கே யோசித்தாலும் அவரை பற்றி நல்லதாக சொல்ல ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு போன வாரம் என்னுடைய இயக்குனர் சங்கத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். எங்களுக்கெல்லாம் ஒரு அன்பளிப்பு கொடுப்பாங்க அந்த பொங்கலுக்கு. அதை வாங்கலான்னு போகும்போது அப்போ திரு பேரரசு அவருடைய உள்ளே இருந்தார் அவர். அவர் நண்பர்ன்றதால பார்க்க போகலான்னு போனால் திரு ஆர் வி உதயகுமார் அவர் தான் வந்து எங்கள் இப்போ சங்க தலைவர், பேரரசு நண்பர் பேரரசு வந்து செயலாளர். நாங்கள் என்ன பண்ணோம், உள்ளே பேசிகிட்டு இருந்தோம், நானும் நண்பர் பேரரசு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ எதா யதார்த்தமாக உதயகுமார் சார் வந்து இந்த வீடியோ பற்றி MGR பற்றி பேச்சு வந்தது. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து அது தெரியும் உங்களுக்கு, ஆர் வி உதயகுமார் வந்து இன்ஸ்டியூட்டை சேர்றதுக்கே மறைமுகமாக MGR தான் காரணம். அது ஒரு பெரிய கதை, அது கூட மாலை அவர் எழுதியிருந்தார். அது கூட முக்கியம் இல்லைங்க. அவர் சொல்கிறாரு, அவரால் தான் நான் வந்தேன். அதுக்கப்புறம் பா நீலகண்டன் டைரக்டர் வந்து அங்கே வந்து இன்ஸ்டியூஷனுக்கே ஃபிலிம் இன்ஸ்டியூஷனுக்கே அவர் தான் வந்து தலைவராக இருந்தார். அந்த சமயத்தில் தான் நான் போய் சேர்ந்தேன். சேர்ந்துருக்கும்போது நான் அவர் லெமூரியான்னு ஒரு உலக தமிழ் விழா பண்ணும்போது அதுக்கு நான் அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாலும் கதையை சொல்லிட்டு இருக்காரு. அப்போது ஒரு பண்பை சொல்கிறாரு, MGR உடைய பண்பு பாருங்கள். ஓஎம்ஆருக்கு MGR ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்கிறாரு. திரும்பி வரும்போது க கரெக்டாக அடையாறு ஃபிலிம் இன்ஸ்டியூட் கிட்ட அவர் வரும்போது MGR நினச்சிருக்கிறார், திடீர்னு பா நீலகண்டன் ஏஎஸ்ஏ சாமி எல்லாம் ஏஎஸ்ஏ சாமி இயக்குனர் குழுக்கு அப்போ தலைவராக இருந்தார் இங்கே உள்ள. அப்போ இவர் என்ன பண்ணாராம், இவளை பார்த்துட்டு போகலான்ட்டு என்ன பண்ணாரா, திடீர்னு நீங்கள் இன்ஸ்டியூஷன் போகணும்னு சொல்லி MGR காரை திருப்பிக்கிறாங்க. போனவங்க பாதுகாவலர்கள் அவர் நேராக போயிட்டு இருக்கிறாங்க. போன உடனே சரி இவர் என்ன பண்ணியிருக்காரு, உதயகுமார் ஒரு ஸ்டூடெண்டாக இருந்ததால் கிரிக்கெட் ஆடி இருக்கார் ஒரு நாலு ப பசங்களோட சேர்ந்துக்கிட்டு. திடீர்னு ஒரு கார் வந்து நின்று இருக்கு ப பின்னால், இவருக்கு பின்னால் உதயகுமார் சார் பின்னால் பார்த்தா திரும்பி பார்க்குறதா பார்த்தா இறங்கி MGR வராரு. வந்த உடனே அப்படியே இவர் அதிர்ந்து போகிறாரு. கிட்ட வந்து என்ன கேட்குறாரு, த புரிஞ்சுக்கிட்டாரா தம்பி, இவர் நம்ம இந்த தம்பி தான் பார்த்துருக்காரு ஏற்கனவே. சரி இங்கே பா நீலகண்டன் சார் எந்த ரூமு அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, உதயகுமார் பையன் இல்லையா, கேட்ட உடனே குருகுருன்னு ஓடி போய் கூட்டு வரலான்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி இருக்காரு. இவர் ஓடின அந்த வேகத்தில் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பின்னால் சக்குன்னு ஒரு கை பிடிக்குதான். திரும்பி பார்க்குறாரு, MGR ஓடி வந்து பிடிச்சிருக்கிறாரு. அப்படியே இவர் ஏன் பிடிச்சாரு தெரியல பார்க்குறாரு. பார்த்த உடனே பாரு, நீ போய் ஓடி போய் சொல்லக்கூடாது, என்ன அவர் எங்கள் டைரக்டர், எங்கள் டைரக்டரை நான் தான் போய் பார்க்கணும், அவர் வந்து பார்க்கக்கூடாது, புரியுதா, அமைதியார் சொல்லிட்டு என்ன பண்ணால் கையை போட்டுக்கிட்டு அவர் அவரை கூடவே நேரம் மே மேலே பேசிக்கிட்டே மேலே போனாராம். மேலே போனாராம். மேலே போனால் வேகமாக போகிறாராம் படிக்கட்டில். போன உடனே முதல்ல ஏசே சாமி கேட்டு வந்துட்டாராம், என்னப்பா ராமச்சந்திரா அப்படின்னு உடனே பாருங்க, அவர் ஏசே சாமி இவர் டைரக்டர் தெரியும் உங்களுக்கு அவரை பற்றி, அந்த ஜூபிடரில் வந்து ராஜகுமாரி டைரக்டர் அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு சொல்லி அவர் வந்து ஏன்பா நீ சொல்கிறத சொல்லக்கூடாதப்பா அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்கிறார், என்ன பண்பு பாருங்க, அதாவது என்னோட டைரக்டர் நான் தான் போய் பார்க்கணும், அவர் பார்க்கக்கூடாது. இந்த பண்பெல்லாம் தாங்க இப்போ இப்போ அருகி போச்சு. ஒரு மனிதனுடைய மரியாதையை கொடுக்கறது கூட நமக்கு யாருக்குமே தெரியல. ஏன்னா திரு MGR அவருடைய வாழ்வியலே பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கையில் பண்பு பண்பு பண்புன்னா ஏன் திருப்பி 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 பண்பு சொல்லிக்கிட்டு இருக்கே இருக்கிறேன்னா, அந்த பண்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்த்துக்கணும். வளர்கிற தலைமுறைகளுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணணும், கொடுக்கணும். அது அதனால தான் வந்து MGR வந்து எல்லாமே ப பசங்க பாட்டா மாணவர்கள் பாட்டா இதுக்காகவே முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த வகையில் இன்றைக்கி அவருடைய பிறந்த நாளில் அவர் சொன்ன மாதிரி அந்த பண்பு சார்ந்த அந்த சொன்ன பாருங்க பாட்டில் அதை சொல்லுவார்.
கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே, உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோவில், பேசும் மொழியே தெய்வம், இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. இந்த அற்புதமான இந்த நன்னாளில் அவருடைய கொள்கைகளையும் அவருடைய குணங்களையும் அவருடைய பண்புகளையும் அவர் எப்படியெல்லாம் இந்த சமூகத்துக்கு செஞ்சுட்டு போனார்ன்ற அந்த எண்ணத்தோடவும் இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தி இது மேலும் மேலும் பரவச் செய்து நாம் இந்த உலகமே ஒரு போரில்லா சமுதாயமாக, ஒரு அன்பு முகிழ்க்கிற, ஒரு அமைதி நிலவுகின்ற, வாழ்வியல் ஆதாரங்கள் பெருகுகின்ற, கெட்டவர்களெல்லாம் கூட நல்லவர்களாக மாறக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு உலகமாக இது மறுபடியும் மறுபடியும் மாறணும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளோ நேரம் கேட்ட இத்தனை இத்தனை பேரை உங்களை இத்தனை உள்ளங்களையும் நான் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு தமிழ் தீயே கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.